அப்பா, எடிட்டிங் வேற லெவல். நல்ல வேளை நடிகர் திலகம் இப்போ இல்ல.
போய் தொலையா. நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கு என்ன? நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆளு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு திரியறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பராங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா கக்கிசு போறட்டு வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், எங்களுக்கு ரவுடிகளை தெரியும்டா.
ஐயய்யய்யய்ய, அடம் பிடிக்கிறிய நீ. யோ, உனக்கு தெரிஞ்செல்லாம் லோக்கல் ரவுடி தாயா. எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு லேடன் பேசுறியா?
லேடன்னா
பின் லேடன் பேசுறியா? என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்ன என்னடா என்ன?